மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
மழை காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா விவசாயிகள்லாம் சந்தோஷப்படுவாங்க.
ஆமா.
அதே மாதிரி மாணவர்கள், முக்கியமா பள்ளி கல்லூரி மாணவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம்.
ஏன்னா அடிக்கடி லீவு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால.
ஆனா இப்பெல்லாம் அப்படி விடுறது இல்லையே. ம்.
விடுறதில்ல.
ம்.
ஆனாலும் என்னன்னா, நம்ம 90s kids இருந்தப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுள்கிட்ட வேண்டுவோம், இல்லாட்டி ரமணன் தான் நமக்கெல்லாம் கடவுளா இருந்தாரு.
ம். ஆமா.
அவர் ரிட்டையர் ஆகிறப்ப எவ்வளவு கோலாகலமாக திருவிழாவே நடத்துனாங்க 90s kids.
அதேதான். இன்னொரு குரூப் இருக்கு, அதுலயும் ரமணரு கடவுள்லாம் வேண்டாது, நம்ம வாட்டுக்கு லீவை போட்டு இருப்போம், அடுத்த நாள் என்ன ரெண்டு திட்டு திட்டுவாங்க, ரெண்டு அடி வாங்குவாங்க, அப்படியே போயிருவோம் அப்படின்ட்டு அப்படி கட்டடிக்கிற குரூப்லாம் இருக்கு.
ஆமா, அந்த மாதிரி அங்க இருந்தாங்க.
ம். ம்.
இப்ப இருக்க இந்த டெக்னாலஜி யுகத்தில் இருக்கிற இந்த 2K kids இருக்காங்கல்ல, டைரக்டா அவங்க யார் லீவ் விடுவாங்கன்னு தெரிஞ்சிருக்கு.
ஆமா. ம்.
நம்ம தான் விவரம் புரியாம ரமணன் நம்பிக்கிட்டு இருந்தோம். ரமணன் லீவ் விட மாட்டாரு, அவர் வானிலை அறிக்கை மட்டும் தான் சொல்லுவாரு.
ஆ.
லீவ் விடுறது யாரா அந்த மாவட்ட கலெக்டர் தான்.
ஆமா.
கலெக்டரே டைரக்டா அப்ரோச் பண்ணி பசங்க லீவ் எல்லாம் கேட்டிருக்காங்க.
ம்.
இப்போ புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கவிதா ராமு வந்து அந்த மாணவர்கள் அனுப்புன அந்த டெக்ஸ்ட் எல்லாமே சோசியல் மீடியால ஷேர் பண்ண பயங்கர ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
எல்லா மெசேஜும் படிக்கல, ஒரு சில மெசேஜ் மட்டும் படிச்சு காட்டுறோம். அந்த பசங்க எந்த லெவலுக்கு இறங்கி லீவ் கேட்டிருக்காங்கிறது தெரியும்.
ஆமா.
நீங்க எடுக்கிற டிசிஷன்ல தான் பல பேரோட சந்தோஷமே இருக்கு. நீங்க ஒன்றும் டெய்லி வந்து லீவ் தர போறது இல்லையே, என்னைக்கே ஒரு நாள் லீவ் தர போறீங்க, அந்த லீவ் நாளைக்கு தந்தா என்ன, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு மேம் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
ரொம்ப நியாயமான கோரிக்கையா இருந்துட்டு இருக்கு. இன்னொருத்த வந்து எனக்கு வந்து தயவு செய்து நாளைக்கு லீவ் விடுங்க கலெக்டரம்மா, உங்களுக்கு வந்து என் மனசுல கோயில் கட்டுறேன் அப்படின்னு இருக்கான்.
அப்படின்ட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, பிரகாஷ்ராஜ் மாதிரி செல்லம் நாளைக்கு லீவு அப்படின்ட்டு இந்த ஸ்மைலி சிம்பிள் கண்ணடிக்கிற சிம்பிள்லாம் கலெக்டருக்கே போட்டிருக்கான் ஒரு பையன்.
ம். அதான் அவனை மட்டும் பாருங்களேன், மத்தவங்க எல்லாம் வரிசை பெருசா எழுதிருக்காங்க, அவன் ரெண்டே லைன்ல முடிச்சுட்டான். செல்லம் லீவ் அப்படின்னா உடனே கொடுத்துடணும் நீங்க.
செல்லம் நாளைக்கு லீவ் அப்படின்னு கேட்டிருக்கான் அந்த பையன்.
ம். ம்.
ஓகே, இந்த பசங்களோட அட்ராசிட்டிஸ் இப்படிதான் இருக்கு. மழை காலம் தொடங்கிடுச்சுன்னு தெரியுது.
ம். ஓகே.
பண்டிகை காலமும் கூட சேர்ந்து தானே வருது.
ஆமா.
அதனால இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்களுக்காக விகடன் நம்ம IPS நேயர்களுக்காகவே ஸ்பெஷலான ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க brother.
ம். Okay.
1 year 2 year life time pack. 1 year வந்து 899 ரூபா, 850 ரூபா வந்து சேமிப்பு. 2 இயர் பேக் வந்து 1799 ரூபா, 1119 ரூபா வந்து சேமிப்பாகும். லைஃப் டைம் பேக் வந்து கிட்டத்தட்ட 20,000 ரூபா. அது வந்து எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா 8,999 ரூபாய் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 11,000 ரூபா சேமிப்பு.
ம்.
இதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் தரும். நிச்சயம் வேணுங்கிறவங்க வந்து பயன்படுத்திக்கோங்க.
ஆமாங்க, விகடனுடைய ஆன்லைன் இதழ்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க படிக்கலாம்,
ஆமா, 2006ல இருந்து நீங்க படிக்கக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கும். ஓகே, நம்ம ஷோக்குள்ள போய் செய்திகளை பார்த்துடலாம்.
போயிடலாம்.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Venkatesh.
வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி வடிவேலு காமெடி இருக்கும்ல, அதே மாதிரி காமெடி பண்ணல தமிழக காவல்துறை வந்து சீரியஸான ஒரு மேட்டர்ல வந்து இறங்கியிருக்காங்க.
ம். ஆமா.
மின்னல் ரௌடி வேட்டை, ஆபரேஷன் மின்னல் ரௌடி வேட்டைன்னு பேர் வச்சு 3 நாட்கள்ல கிட்டத்தட்ட 3096 ரவுடிகள் வந்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
ரொம்ப அவசரமா கைது பண்ணியிருக்காங்க.
ஓகே.
கேட்டகரி பிரிச்சிருக்காங்க. A, A+, B, B+, C, தாதாக்கள், ரவுடிகள், அந்த மாதிரி எவ்வளவு பேர் கொள்ளையில் ஈடுபட்டிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் ரவுண்டு கட்டி இந்த 3 நாட்கள் மட்டும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
என்னன்னா கடந்த 2 வாரங்களாகவே கிட்டத்தட்ட 19 இடங்கள்ல இந்த பெட்ரோல் குண்டுகள்லாம் வந்து வீசப்பட்டது.
ம்.
பல பேர் படுகாயம்லாம் அடைஞ்சாங்க.
அதுக்கு முன்னாடியுமே பிரதர் தொடர்ந்து கொலைகள் அங்கங்க நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளும் வந்து பயங்கர குற்றச்சாட்டுகள் வைக்க ஆரம்பிச்சாங்க. அது கொஞ்சம் நெருக்கடி தான் ஆச்சு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி.
நெருக்கடி தான் ஆச்சு. எதனால இந்த கடந்த 3 நாட்கள்னா, சேலத்துல சமீபத்துல NIA அந்த முகமை இருக்காங்கல்ல, தேசிய புலனாய்வு முகமை வந்து ரைடு நடத்துனாங்க.
ம். ஆமா. ஆமா.
அப்ப நவீன் சக்கரவர்த்தி, சஞ்சய் பிரகாஷ் அப்படிங்கிற 2 பேரை கைது பண்ணாங்க.
ம்.
அவங்க 2 பேரை கைது பண்ணவ பல ஆவணங்கள் வந்து கிடைச்சிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ஓகே.
அதுல முக்கியமா RSS பேரணி நடக்க போகுதுல நவம்பர் 6ஆம் தேதி, அதுல மிகப்பெரிய சதி நடக்க போகுது, இந்த ரவுடிகள் தாதாக்கள்லாம் பல்வேறு திட்டங்கள்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மோகம் முடிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அதான் மத்திய உளவுத்துறை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சொன்ன உடனே இவங்க ரொம்ப அலர்ட் ஆயிட்டாங்க.
ம். ஓகே.
அதனால ஸ்டாலின் உத்தரவு பேர்ல டிஜிபி சைலேந்திர பாபு நடவடிக்கை எடுத்திருக்காரு.
ம்.
3000 பேர் கைது செஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்த துப்பாக்கி, அப்புறம் அந்த அருவாள்கள் எல்லாமே, ஆயுதங்கள் எல்லாத்தையுமே கைப்பற்றிருக்காங்க.
ம்.
யோசிச்சு பாருங்க, 3000 பேரு 3 நாட்கள் கைது செஞ்சிருக்காங்க.
3000 பேரு 3 நாட்கள்ல. ம்.
இந்த நடவடிக்கையை முன்னாடி இருந்தே பண்ணிருக்கலாம்.
அதைத்தான் எடப்பாடி பழனிசாமியும் சொல்றாரு, 3000 பேர் அரெஸ்ட் பண்ணீங்க, ஆனா வந்து அதுல 705 பேரை மட்டும் தான் நீங்க வந்து சிறையில வச்சிருக்கீங்க, ஆனா 2390 பேரை வந்து உறுதிமொழி பத்திரம் வாங்கிட்டு அனுப்பிட்டீங்க. அது என்ன காரணம்? நீங்க ஒரு பக்கம் மின்னல்னு ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா அதே நேரம் வடக்கு மண்டல ஐஜியோடைய வீட்டுல, அவருடைய திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கிற அவருடைய பூர்வீக வீட்டுல வந்து கொள்ளை நடந்திருக்கு. இதுக்கு பேர் தான் உங்களுடைய சட்டம் ஒழுங்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதியிருக்காரு.
எழுப்பியிருக்காரு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 3000 பேரை கைது தான் செஞ்சோம், ஆனா வந்து கைது செஞ்சா உடனே ஜாமீன்லாம் அப்ளை பண்ணுவாங்க, அதுக்கு முன்னாடி நாங்க வந்து பிணையில பத்திரத்தெல்லாம் கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு தான் நாங்க வெளியிட்டிருக்கோம், ஆனா தொடர்ந்து கண்காணிப்புல தான் அவங்கள நாங்க வச்சிருக்கோம், வான்மொழி தான் அமைச்சிருக்கோம்னு சொல்லிட்டு தமிழக காவல்துறை வந்து சொல்றாங்க.
ம். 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 ம்.
ஆனா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பாக்குறப்ப சமீபத்துல சரிஞ்சுதான் இருக்கு.
ம்.
ஆனா தரவுகள், அந்த டேட்டாக்கள் தான் எப்பயுமே உண்மை தெரியும்ல, டேட்டாக்களை நம்ம தெளிவா பாத்திரலாம் தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குங்கிறத.
ஆமா.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2019ஆம் ஆண்டு எவ்வளவு கொலைகள் நடந்திருக்குன்னா 1678 கொலைகள் நடந்திருக்கு.
ம்.
2020ல 1597, 2021ல 1597 நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 2020 2021 ஒரே மாதிரி நம்பர் தான் இருக்கு.
ம்.
அதே மாதிரி ரேப் எவ்வளவு நடந்திருக்குன்னா 2019ல 370, 2020ல 404, 2021ல 442. கொள்ளை ராபரி எவ்வளவு நடந்திருக்குன்னா 2019ல 2444, 2020ல 2023, 2021ல 2550. கிட்டத்தட்ட ரொம்ப பெரிய கிராஃப்லாம் அவங்க போகவே இல்லை.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கு எடப்பாடி அரசுக்கும் ஸ்டாலின் அரசுக்கும்.
ஓகே.
ஆனா ரொம்ப ஃப்ரீக்வெண்டா ரொம்ப கம்மியாச்சுன்னா மட்டும்தான் இது வந்து முடிவுக்கு வரும்.
ம். ஒரு முடிவுக்கு வரும்.
ஆனா என்ன ஒரு கவலையான விஷயம்னா, அந்த போக்சோ கேஸ் இருக்குல்ல பிரதர், மே 2021ல இருந்து மார்ச் 2022 வரைக்கும் கிட்டத்தட்ட 5000 கேஸ் வந்து பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா. ம். ம்.
இது ரொம்ப ஒரு ஆபத்தான போக்கு.
ஓ. ஆமா,
இப்ப பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைங்கிறத அந்த போக்சோ சட்டம் வந்து இவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டதை காமிக்குது.
ஆமா ப்ரோ, அது குறிப்பா இவ்வளவு வழக்குகள் பதிவு ஆனது அப்படிங்கிறது அது வந்து ஒரு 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 நல்ல விஷயம் சொல்லலாம். என்னன்னா இதெல்லாம் வந்து வெளியே தெரியாமையே வந்து இவ்வளவு நாட்கள் இருந்துட்டு இருந்துச்சு. இப்ப எல்லாரும் தைரியமா முன் வந்து அதை வழக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல முன்னேற்றம் தான். இன்னொன்னு, இந்த போக்சோ வழக்குல வந்து அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறது மேக்சிமம் அவங்கள சுத்தி இருக்கிற தெரிஞ்ச வட்டாரத்துல இருக்கவங்க தான் அந்த தவறை செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதையும் வந்து பெற்றோர்கள் கவனத்துல எடுத்து இது பண்ணணும்.
கேரளாவுல 2 பெண்கள் நரபலி கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த கேரளாவுமே அதிர்ந்து போயிருக்காங்க. அதுல வந்து ஒரு பெண் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, தருமபுரியை சேர்ந்தவங்க தான் ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு.
ஆமா ஆமா ப்ரோ, இந்த பத்தனம்திட்டா அப்படின்ற மாவட்டத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
பகவல் சிங் லைலா அப்படின்ற தம்பதி என்ன பண்ணிருக்காங்கன்னா, தங்களுக்கு வந்து நிறைய சொத்துக்கள் கிடைக்கணும், செல்வம் பெருகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசையில இருந்திருக்காங்க.
ம்.
அந்த நேரம் பார்த்து ஷஃபி அப்படின்னு சொல்றவரு ஒரு எனக்கு மாந்திரிகம்லாம் தெரியும், நான் வந்து சில விஷயங்கள் மூலமா உங்களுக்கு அதை ஏற்படுத்தி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபேஸ்புக் மூலமா தான் பிடிச்சிருக்காரு.
ம். ம்.
அவங்களும் அவங்கள நான் அவர் சொல்றதை நம்பி நரபலி கொடுத்தா அவங்களுக்கு வந்து செல்வம் பெருகும்னு சொல்லியிருக்காரு. இவங்களும் அதை வந்து நம்பியிருக்காங்க.
ம்.
அதுக்காக எர்ணாகுளத்துல இருந்து ரோஸ்லி அப்படிங்கிற ஒரு பெண், அவங்க வந்து அங்க லாட்ரி டிக்கெட் வித்துட்டு இருந்திருக்காங்க. அவங்கள வந்து ஆசை வார்த்தை கூறி நான் உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து ஒன்று வாங்கி தரேன், ஒரு 10 லட்சம் வந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டு போய் நரபலி கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
அது வந்து என்ன ஆச்சுன்னா, அது கொடுத்து போன மாசமே முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த நரபலி அப்படிங்கிறது வந்து சக்சஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி ஷஃபி திரும்பி பிரெயின் வாஷ் பண்ணி இன்னொருத்தரை நரபலி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுலதான் தமிழ்நாட்டை சேர்ந்த பத்மா அப்படிங்கிற பெண், இவங்களும் வந்து எர்ணாகுளம் பகுதியில வந்து அந்த லாட்டரி சீட்டுகள் வித்துட்டு அந்த வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்.
அதுலதான் இவங்க போய் சிக்கி இவங்களையும் நரபலி கொடுத்துருக்காங்க ப்ரோ.
ஆமா, நரபலி கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப கொடூரமான முறையில 2 பேருமே கொல்லப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 60 துண்டுகளாக அந்த உடல்கள் வந்து வெட்டி அந்த பின்னாடி இருக்கிற தோட்டத்துல புதைச்சதா வந்து சொல்றாங்க.
ம்
ரொம்ப கொடூரமா இருக்கு.
ம்
இந்த டெக்னாலஜி யுகத்திலையும் வந்து நரபலி கொடுத்தா இந்த மாதிரி வரும்னு நினைக்கிற அந்த மனப்போக்கு இருக்குல்ல, அது வந்து கொடூரமா கொலை செய்யப்படுறதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியல.
ம் ஆமா, அதை விட என்னன்னா அந்த மாமிசத்தை வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்டதாகவும் வந்து ஒரு தகவல் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. அது யாருடைய எதுன்னு தெரியல. ஆனா அந்த 2 பேர்ல ஒருத்தருடைய அந்த உடல் பாகங்களை வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்டுருக்காங்கன்ற அளவுக்கு அது போயிருக்கு. இந்த அளவுக்கு மூட நம்பிக்கையா இருக்காங்க பாருங்க இன்னும்.
மதங்கள் வச்சு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு, கேடுகெட்ட அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. அதை தாண்டி இந்த நரபலிகள் கொடுக்கறதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. இந்த கண்மூடி பழக்கங்கள் எல்லாமே மண்மூடி சீக்கிரம் வந்து போகணும். அதே மாதிரி தமிழ்நாட்டுல பாருங்களேன், பல பேர் உரிமைக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. நேற்று உயர்நீதிமன்றத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஆமா ப்ரோ, வேல்முருகன் அப்படின்னு சொல்றவர் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் திடீர்னு வந்து சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துல வந்து மண்ணெண்ணெய் ஊத்தி தீ வச்சிருக்காரு. அவர் மீட்டு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு காலையில அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. என்ன ஏது, ஏன் அவர் தீக்குளிச்சார் அப்படின்னு விசாரிச்சு பார்த்ததுல அவர் பேரு வேல்முருகன். அவருடைய மகனுக்கு சாதி சான்றிதழ் கிடைக்காம ரொம்ப நாளா இழுத்தடிச்சிருக்காங்க. அது கிடைக்காதனால அவர் வந்து வேலைக்கு போக முடியல, படிக்க முடியல அப்படின்ற சுச்சுவேஷன் அவங்க குடும்பத்துல இருந்து நிலவிட்டு இருந்திருக்கு.
அதனால நீதிமன்றத்துல இருக்கிற அந்த சட்ட உதவி மையத்துக்கு வந்து அங்கே வந்து உதவி கேட்டு வந்திருக்காரு. அங்கேயும் அவருக்கு சரியான பதில் கிடைக்கல அப்படின்னும் போது இந்த தற்கொலை முயற்சி எடுத்திருக்காரு. அவர் வந்து மலைக்குறவர் அப்படிங்கிற அந்த சமூகத்தை சேர்ந்தவரா வந்து சொல்றாங்க ப்ரோ. என்னன்னா இது நீண்ட நாட்களாக இந்த பிரச்சனை போயிட்டே இருக்கு. இந்த மலைக்குறவர்கள் இந்த பழங்குடிகளா இல்ல அவங்க தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்களா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இருளர்கள் அந்த பழங்குடி மக்கள்கிட்டையும் இந்த பிரச்சனை இருக்கு. கொத்தடிமைகள் சொல்லப்படுற இந்த பாண்டட் லேபர்ஸ் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட தொகைக்காக வேற இடத்துல கொண்டு போய் அவங்களை வந்து மோசமா வந்து வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. இப்படி பல பேரை வந்து மீட்டு அரசாங்கம் திரும்பி வந்து கொண்டு அவங்க ஒரு நார்மல் லைஃபுக்கு திரும்பிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க போய் வந்து அவங்களுடைய குழந்தைகள் படிக்கணும், வேலைக்கு போகணும்னு சாதி சான்றிதழ் கேட்க போனா நீங்க இருளர் தான், இல்ல நீங்க இந்த குறிப்பிட்ட பழங்குடியை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, அதுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களே இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இப்பதான் நார்மல் லைஃபுக்கு திரும்பலான்னு வராங்க. அவங்க கிட்ட எந்த வித சான்றிதழும் கிடையாது, ஆதார் கார்டோ ரேஷன் கார்டோ எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்டவங்க கிட்ட அந்த மாதிரி ஐடென்டிட்டி நீங்க கேட்கும்போது அவங்களால கொடுக்க முடியல. நீங்க கொடுக்க முடியாதுன்றதுனால நாங்களும் சாதி சான்றிதழ் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு நிர்வாகம் சொல்லுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு.
இது இல்ல, இது எவ்வளவு மெத்தன போக்கு தானே காட்டுது. அவர் பாருங்க, அந்த ஊர்லயே போராடி போராடி கடைசியில நீங்க சென்னை போங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க.
ஆமா. ம்.
அவங்க சென்னை வந்து நீதிமன்றத்துக்கு போனாவாவது நமக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும், நம்ம தான் வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம், அடுத்த ஜென்ரேஷனாவது முன்னேறணும், தன்னுடைய மகனுக்காவது அந்த இடஒதுக்கீட்டுல மேல வரணும்னு ஆசைப்பட்டு அந்த பெற்றோர் வந்து எவ்வளவு முயன்றிருக்காங்க.
ம்.
கடைசியில கிடைக்கலங்கிறனாலதான் அந்த பரிதாபமான உயிர் வந்து.
அவரு இன்ஃபேக்ட் அவர் இறக்கும் போதுமே அதுதான் சொல்லியிருக்காரு, தீக்குளிச்சுட்டு என் பையனோட இந்த விஷயம் முடியட்டும், இனிமேலாவது எல்லாருக்கும் வந்து அந்த சாதி சான்றிதழ் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருக்காரு.
இது நிச்சயமா தமிழக அரசுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு தான் பிரதர் இது.
ஆமா, சமூக நீதி அப்படின்னு நம்ம பேசும்போது அடிமட்ட லெவல்ல அது எப்படி இருக்கு, ஒரு அரசியல் லெவல்ல இருக்கிறத தாண்டி அடிமட்ட லெவல்ல மக்கள் எப்படி அதை பாக்குறாங்க, அவங்க எப்படி அனுபவிக்கிறாங்கன்றதையும் அரசு கவனத்துல கொள்ளணும்.
ஓபிஎஸ்க்கு பிரச்சனை மேல பிரச்சனை பிரதர். இப்ப ஆல்ரெடி நீதிமன்றங்கள் வந்து அவருக்கு எதிராக தான் தீர்ப்புலாம் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்ப எனக்கு இருக்கை கேட்டு நான் தான் ஒருங்கிணைப்பாளர், நான் தான் துணைத் தலைவர் நடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு ஓ பன்னீர்செல்வம்.
ம்.
இதெல்லாம் ஒரு ட்ராக்ல நடந்துகிட்டு இருக்கு.
கரெக்டு.
பட்சத்தில் இன்னொரு ட்ராக் என்னன்னா, அவருடைய மகனுக்கு வந்து பல சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கு. 2019 தேர்தலில் தேனி தொகுதியில் நின்று ஜெயிச்சாரு. இவர் வந்து பணப்பட்டுவாடா பண்ணி தான் ஜெயிச்சாரு அப்படிங்கிறத வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாரு.
ஓஹோ.
மிலானி அப்படிங்கிற வாக்காளர் இவர் வந்து பணம் கொடுத்துருக்காரு, ஆதாரம்லாம் எங்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தோட உயர்நீதிமன்றத்துல வந்து மனு போட்டிருந்தாரு.
ம்.
அவர் வழக்கு தொடுத்திருந்தாரு.
ஓகே ஓகே ஓகே. வழக்குனா நமக்கு நம்ம குடும்பத்துக்கு ஆகாதே தம்பி அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க.
அதேதான் அதை வந்து தள்ளுபடி பண்ணணும் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஓபிஆர் ரவீந்திரநாத் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
கடைசியில் அவரோட மனு தான் தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
அவர்
ஓகேன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் போறாரு ஓபிஆர். உச்சநீதிமன்ற நீதிபதி விசாரிச்சு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இந்த நடவடிக்கைலாம் நாங்க இப்ப தலையிட விரும்பலன்னு சொல்லிட்டு திருப்பி ஓபிஆர் மனு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இப்ப இன்கேஸ் இந்த வழக்கை விசாரிச்சு, ஏன்னா வீடியோ ஆதாரம்லாம் இருக்கான் பணப்பட்டுவாடா பண்றதுக்காக, இதெல்லாம் உரிய முறையில விசாரிச்சாங்கன்னா ஓபிஆர் உடைய அந்த எம்பி பதவியே பறிபோகலாம்னு சொல்றாங்க.
ம். ம். இருக்கிறதே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு. அதை வச்சுதான் வந்து நாங்க இன்னும் அதிமுகன்னு நாடாளுமன்றத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க ஓபிஎஸ் தரப்பு.
ஆனா ஓபிஎஸ் தரப்பு பேசிட்டாங்க, இபிஎஸ் தரப்பு தான் தூக்கியாச்சு.
ம்.
அவங்களுக்கு இபிஎஸ் தரப்பு பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இப்ப ஜீரோ தான், 2024 தான் கணக்கே ஆரம்பிக்க போறோங்கிறாங்க அவங்க.
ம்.
ஓகே, அந்த ஒண்ணு காப்பாத்துறாரா OPS என்னன்னு பாப்போம்.
ஆமா, Sellur Raju பாத்தீங்களா, அவருடைய பங்குக்கு பயங்கரமா பேசியிருக்காரு.
Sellur Raju வந்து அவர் பயங்கரமா பேசுனது ஒரு பக்கம், ஒரு பக்கம் அவரை பத்தி வந்து ஒரு விஷயத்தை லீக் பண்ணியிருக்காப்புல. என்னன்னா, முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு. அதிமுக ஆட்சியில ஜெயலலிதா அம்மா வந்து அமைச்சர்கள் மேல ஏதோ கம்ப்ளைண்ட் வந்தானா உடனடியா எடுப்பாங்க. இவ்வளவு ஏன் என் மேலேயே லஞ்ச புகார் வந்துச்சு, உடனே விசாரிச்சு என்னை மாவட்ட செயலாளர் பதவியில இருந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இதை வந்து அவர் தெரிஞ்சு சொல்றாரா இல்ல புளோல விட்டாரான்னு தெரியல.
தெய்வம் பிரதர் உண்மையை சொல்றாருல்ல.
ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல்ல நாங்க வந்து தனித்து நிக்க தயார், எதிரில் இருக்கிற திமுக தனிச்சு நிக்க தயாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனா அது திமுகவை கேட்ட கேள்வி கிடையாது, பாஜகவை கேட்ட கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சை ஆயிட்டு இருக்குது.
ஆமா, தனிச்சு நிக்கிறதுனா அதிமுக மட்டும் நிக்க போகுது 2024 தேர்தல்ல. அது எடப்பாடி கையிலே அந்த முடிவு கிடையாது, அவருக்கு மேல இருக்க பாஸ் கையில தான் அந்த முடிவே இருக்கு.
அதான்.
இவங்கதான் பெரிய கூட்டணி சேர்ந்துகிட்டு இருக்காங்க பிரதர் இப்பவே, அமமுக பாஜகன்னு சொல்லிட்டு.
அதான்.
சரி ஓகே, இப்ப அமமுக இருக்காங்கல்ல, நேத்தேஷன் உற்சாகம் மூட இருக்காருன்னு சொல்லிட்டு டிடிவி இன்னைக்கு களத்திலேயே இறங்கிட்டாரு. தமிழ்நாடு முழுக்க அமமுகவினர் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணாங்க. எதனால கொடுத்த வாக்குறுதியில திமுக நிறைவேற்றவே இல்லை, மின் கட்டணம் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு போன்ற பல்வேறு காரணங்களை சொல்லி அந்த மாவட்டத்தில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸை ஒரு முற்றுகையிட்ட போராட்டமா சென்னையிலேருந்து டிடிவிலாம் அந்த கலந்துக்கிட்டாரு.
ஆமா.
நானும் ஆட்டத்துல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவர் அப்பப்போ அந்த டிவி பார்த்துட்டு போய்கிட்டு இருக்காரு டிடிவி.
அவர் இந்த கூட்டணி பத்தி எல்லாம் பேசியிருக்காரு bro.
ம்.
நாங்க வந்து திமுகவை அழிக்கிறதுக்காக மட்டும்தான் அதிமுகவோட சேரணும்னு நினைக்கிறோம், அதிமுகவோட கூட்டணி மட்டும்தான் வைப்போம், ஆனா கட்சியிலலாம் சேர முடியாது அப்படின்னு வந்து டீல் பண்ணியிருக்காப்புல.
ம். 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 அதான் நான் நேத்தே சொன்னோம்ல, இவங்களுக்குள்ள ஒன்னா ஒன்னாயிட்டாங்க, நான் மேல இருக்கவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா 3% தான் 2021 தேர்தலில் சறுக்கிருச்சு அதிமுக அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்ப 2024 நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்தோம்னா திமுகவுக்கு செக்மேட் வச்சிடலாம், குறைஞ்சது 30 தொகுதியிலாவது நம்ம வந்து ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க அந்த கூட்டணியில் இருக்கவங்க.
ஓஹோ.
திமுக ரொம்ப உஷாரா வந்து அணுகணும்.
ஆமா.
இப்ப டிடி வெளிப்படையாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, கூட்டணி இருந்தா கூட கூட்டணி தான் அது, கொள்கை ரீதியான கூட்டணி கிடையாதுங்கிற மாதிரி பேசியிருக்காருல்ல.
அதேதான்.
கூட்டணி முடிவாயிருச்சு தான், 2 தொகுதி பிரதர் அவர் கொடுக்குறாங்க பிரதர்.
2 தொகுதி.
அதேதான் அதேதான்.
ஆனா இன்னொரு விஷயத்தையும் கொளுத்தி போறாரு, தமிழ்நாட்டுல பாஜக வளர்றதுக்கு காரணமே திமுக தான், திமுகவும் திருமாவளவன் தான் காரணம் அப்படின்னு கொளுத்தி போடுறாரு.
ம். ஆமா, அவர் சொல்லுவார்ல, ஆமா அதிமுக ஒத்துக்க மாட்டாரு, திடீர்னு சேர்த்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க சசிகலாவையும் தினகரனையும்.
சரி, அவங்கள கழட்டி விட்டுருவோம், ஸோ இப்படி ஒரு துண்டு போட்டு வைப்போம், அப்படி ஒரு துண்டு போட்டு வைப்போம் அப்படின்னு நினைக்கிறாரு போல இருக்கு.
அது உண்மைதான் பிரதர். இன்னொன்னு என்னன்னா, நேற்று வந்து சமூக நல்லிணக்க அந்த பேரணி அமைதியான முறையில நடத்தி முடிச்சிருக்காங்க அவங்க.
ஆமா.
திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் தான் அவங்க எல்லாருமே, வைகோ, திருமாவளவன், கம்யூனிஸ்ட் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க அதுல.
கிட்டத்தட்ட 17 கட்சிகள் 44 அமைப்புகள் வந்து இதுக்கு ஆதரவு சொல்லியிருக்காங்க ப்ரோ. முன்னாடி வந்து 25 அமைப்புகள் தான் இருந்துச்சு கட்சிகள் எல்லாம் சேர்ந்து.
ம்.
அது வந்து அந்த எதிர்ப்புக்கு அப்புறம், தடைக்கு அப்புறம் வந்து ரொம்ப அதிகமான வரவேற்பு கிடைச்சு. அதுல திருமாவளவன் குறிப்பா ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
RSS பேரணிக்கு நவம்பர் 6ஆம் தேதி நடக்க இருக்குல்ல, அந்த பேரணிக்கும் வந்து அனுமதிக்க கூடாது. உயர்நீதிமன்றமும் சரி தமிழ்நாடு அரசும் சரி, அது என்னென்னலாம் வந்து அனுமதிக்க கூடாதுன்றதுக்காக எதிர்ப்பு தெரிவிச்சு என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லா ஸ்டெப்ஸையும் நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஆனா தமிழக அரசு நிச்சயம் அனுமதி கொடுக்க தான் போறாங்க.
ம். ம்.
அதோடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் இந்த மின்னல் ரௌடி வேட்டைங்கிறது.
ம்.
அவங்க எழுதியெல்லாம் வாங்கியிருக்காங்களா, அதெல்லாம் நிச்சயம் அனுமதி கொடுத்துருவாங்க.
ஓகே. ஆனா என்னன்னா எப்பயுமே RSS கூட்டங்கள்ல கலவரம் வந்து ஃபர்ஸ்ட் கல் யார் எங்க இருந்து அடிப்பாங்கன்னு தெரியாது, அது வேற இருக்கு.
IMF அவங்களுடைய அந்த கணிப்பு அறிக்கையை நேத்து வந்து வெளியிட்டிருக்காங்க பிரதர்.
ம்.
பல நாடுகளுமே பார்த்துட்டு இருந்தாங்க அதை. அவங்களோட ஜஸ்ட் ஒரு கணிப்புன்னு தான் வந்து வருட வருடம் வந்து சொல்லப்படும்.
ம்.
இந்தியாவுடைய வளர்ச்சி விகிதம்னு பாக்குறப்ப 8.7% இருக்கு. அடுத்த ஆண்டு எப்படி இருக்கும்னு கணிச்சிருக்காங்கன்னா 6.8 இருக்கும்னு வந்து கணிச்சிருக்காங்க.
ம்.
இந்தியாவுடைய பணவீக்கம் வந்து 7%ங்கிறாங்க. கிட்டத்தட்ட வளர்ச்சி அதே மாதிரி தான் இருக்கு, பணவீக்கம் அதே மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஆனா பல நாடுகளை ஒப்பிட்டு பாக்குறப்ப இந்தியா வந்து மேலதான் இருக்கு.
ம்.
நம்ம வந்து இந்த வருஷத்துக்கும் அடுத்த வருஷத்துக்கும் இந்தியா லைட்டா குரோத்ல கம்மியாகலாம். ஆனா உலக நாடுகளை கம்பேர் பண்றப்ப இந்தியா தான் அந்த வளர்ச்சியிலேயே ரொம்ப அதிகமா இருக்குன்னு வந்து IMF வந்து கணிச்சிருக்காங்க.
கணிச்சிருக்காங்க. ஓஹோ.
ஆமா, அதனால நம்மளை வந்து சங்கி நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நம்ம டேட்டாவை தான் முன்னாடி வைக்கிறோம். IMF வந்து கணிச்சிருக்காங்க.
ஆமா. அதே மாதிரி ப்ளூம்பர்க்ல வந்து அந்த ரெசெஷன் குறித்த ஒரு தரவுகளும் வந்திருக்கு. அதுல வந்து பல நாடுகள், அமெரிக்கா உட்பட பல நாடுகள் ரெசெஷன்ல பாதிக்கப்படலாம். ஆனா இந்தியாவுக்கு அந்த ரெசெஷன் அப்படிங்கிறது வர வாய்ப்பு இல்லை. அப்படியே வந்தாலும் நெருங்கி வரும், அது ரெசெஷன் நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி வந்து அறிக்கை விட்டுருக்காங்க.
ஆமா, இப்போதைக்கு இந்தியர்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஐ மீன் இந்த பணவீக்கத்தினால.
இல்ல.
ஆனாலும் கொஞ்சம் உஷாரா தான் நம்ம இருக்கணும்.
இருக்கணும்.
இப்போதைக்கு தான் இல்லை.
ஆமா.
வேற ஏதாவது அவங்க ஸ்ட்ராட்டஜி எல்லாம் லைட்டா மாத்துனாங்கன்னா வேற விதமாக பாதிப்பு ஏற்படலாம்.
ஆமா, திடீர்னு ஏதாவது நோட்டு கீட்டு கேன்சல் பண்ணாங்கன்னா நமக்கு தெரியாது.
இப்போதைக்கு பாதிப்பு இல்லை.
இல்லை.
அப்பெல்லாம் நான் எம்ப்ளாய்மெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு நம்பிட்டு இருந்தேன்.
போக போக தான் தெரிஞ்சது அவங்களுக்கு வேலை கொடுக்க தான் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் போட்டது அப்படியே இருக்குது.
நானா பதிவு பண்ணேன். ஏன்டா மதியம் 2 வாட்டி சாப்பிட்டது இல்லாம இப்ப 4 மணிக்கு திரும்பவும் சொத்த போட்டு சாப்பிட்டு இருக்க?
எல்லாம் அவளை மறக்கத்தான்.
இந்த அவளை மறக்கத்தான் அவளை மறக்கத்தாங்கிற ட்ரெண்ட் எப்ப முடிவுங்கிறது தெரியல. அன்று ராஜராஜ சோழன், இன்று ஜிபி முத்து.
நேற்று நயன்தாரா, அவ்வளவுதாங்க.
அவ்வளவுதாங்க வாழ்க்கை. 1.5 லட்சம் போட்டு வண்டி வாங்கினா
என்னடா வண்டி இது, ஒரு கட்டப்பை மாட்ட கம்பி இல்ல, எப்படி காய்கறி வாங்கி வர முடியும், வண்டியா மாத்துறான்னு சொல்லி அம்மா சொல்றாங்க.
வண்டியை மாத்து அப்படிங்கிறாங்க. இப்ப தீபாவளி ஷாப்பிங் நிறைய பேர் போக ஆரம்பிச்சிருவாங்க பிரதர். எப்பயுமே லேடிஸ்க்கு வந்து தீபாவளி போய் சேரீ எடுக்கலாமா சுடிதார் எடுக்கலாமாங்கிறத தாண்டி 2 கட்டை போய் வாங்கலாங்கிறதா உங்க மைண்ட்ல ஃபர்ஸ்ட் வந்து உதிக்கும்.
ஆமா, கட்டப்பை is very important.
ஆறுச்சாமி அப்படிங்கிற விருது ஸ்டாலினுக்கு.
கொடுத்துருவோம்.
ஏன்னா வந்து ரவுடிகள் வந்து வர்றாம்பாரு வேட்டைக்கார அப்படிங்கிற மாதிரி வேட்டையாடி இருக்காருல்ல ஸ்டாலினோட உத்தரவு பேர்ல டிஜிபி சைலேந்திர பாபு.
ம். ம். ஆமா,
அதனால சாமி அவதாரம் எடுத்துட்டாரு. ஐ மீன் வந்து
ஆறுச்சாமி.
ஆறுச்சாமி தப்பா புரிஞ்சிக்க கூடாது. விக்ரம் நடிச்ச ஹிட்டான படம் அது. அந்த படத்துல நடிச்சதுனால
சாமின்னு அவங்க வந்து அப்படி கிடையாது, அவங்க
நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், ஐயோ இதுக்கு சொம்புன்னு சொல்லுவாங்களே.
சொல்லுவாங்களே. அதான், அதான், அதான்.
அதனால Arusamy award goes to
முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஓகே. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.